பாரதம் என் தானடி நண்பர்களுக்கு வணக்கம் வருகின்ற ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி அயோத்தியிலே ஸ்ரீராமர் கோயிலுடைய ஒட்டி நாடு முழுவதும் கோயிலில் பூஜிக்கப்பட்ட அக்ஷதை அழைப்புதல் வழங்கக்கூடிய அந்த பணி தொடர்ச்சியாக கோடிக்கணக்கான வீடுகளுக்கு சென்று ஒவ்வொரு இடங்களிலேயும் ராமருடைய அக்ஷதை கொடுக்கின்ற பொழுது ஸ்ரீராமரே நேரில் வந்ததைப் போல மக்கள் பக்தி பரவசத்தோடு அதை பெற்றுக்கொண்டு அயோத்தி ராமர் கோயிலுக்கு வருவதற்காக சங்கல்பம் எடுத்திருக்கிறார்கள் பதினைந்தாம் தேதிக்கு பின்பாக இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நாடு முழுவதும் இருக்கின்ற கோயில்களிலெல்லாம் தூய்மை பணியை செய்ய வேண்டும் என பிரதமர் மோடி அவர்கள் அறிவுறுத்தினார் அவரும் அந்த தூய்மை பணியை முன்னின்று செய்து காட்டினார் மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாஜி அவர்களும் எங்களுடைய தேசிய தலைவர் திரு ஜே பி நட்டா அவர்களும் மற்றும் பல்வேறு அமைச்சர்களும் கோயிலுடைய தூய்மை பணியிலே தங்களை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டு வருகிறார்கள் இந்த பணி என்பது ஒரு கோயிலோடு அல்ல எங்கள் கட்சியில் இருக்கின்ற நிர்வாகிகள் அவரவர்கள் பகுதியில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கெல்லாம் அது சிறிய கோயில் பெரிய கோயில் என்ற எந்த வித்தியாசமில்லாமல் எந்தவித பாகுபாடு இல்லாமல் அத்தனை ஆலயங்களிலேயும் இந்த தூய்மை பணியை மேற்கொள்ள இருக்கிறார்கள் கோவையினுடைய காவல் தெய்வம் அருள்மிகு கோணியம்மன் கோயிலிலே இன்று கோவை மாநகர் மாவட்டத்தினுடைய மகளிரணி சார்பாக மாவட்ட தலைவர் முன்னிலையிலே தூய்மை பணியை இன்று மேற்கொண்டிருக்கிறோம் இந்த கோயில் ஏற்கனவே நல்ல முறையாக பராமரிக்கப்பட்டாலும் கூட பல்வேறு இடங்களில் எல்லாம் பல ஆண்டுகளாக தேங்கியிருந்த எல்லாம் இன்று அகற்றி இந்த கோயிலுடைய தூய்மை முழுவதுமாக இன்று பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளால் மேற்கொள்ளப்பட்டு கோயில் தூய்மையாக்கப்பட்டிருக்கிறது இதையொட்டி இருபத்தி இரண்டு கும்பாபிஷேகத்தன்று காலை எங்கெங்கெல்லாம் கோயில்களில் மக்கள் திரளாக கூடி நின்று அங்கு அமர்ந்து ராமருடைய கீர்த்தனைகளை பாடி ஏற்கனவே தமிழகத்தை பொறுத்தவரை ராமர் பஜனை என்பது எல்லா கிராமங்களிலேயும் இருக்கிறது இம்மாதிரியான சங்கீர்த்தனங்களை அங்கு முடித்து கொண்டு அன்று அந்த கோயிலுடைய கும்பாபிஷேகத்தினுடைய நிகழ்வை காணொளி வாயிலாக கோயில்களில் ஏற்பாடு செய்திருக்கின்ற திரைகளில் மக்கள் பார்க்கலாம் அன்று மாலை ஒவ்வொரு வீடுகளிலேயும் குறைந்தது ஐந்து தீபங்கள் ஏற்றப்பட வேண்டும் என பாரத பிரதமர் வேண்டுகோள் வைத்திருக்கிறார் மகளிரணி சார்பாக நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவிலே இந்த தீபங்களை ஏற்றுகின்ற நிகழ்வினை நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம் ஒவ்வொரு இடங்களிலேயும் தங்களுடைய வீட்டிற்கு ஒரு மிகப்பெரிய விழா போல மக்கள் கொண்டாடுவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் இன்னும் ஒரு சில இடங்களிலெல்லாம் முழுவதுமாக கொடி தோரணங்கள் கட்டி ஒரு மிகப்பெரிய விழாவை எதிர்பார்ப்பது போல நாடு முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக பேரலை இருந்து எழுந்து கொண்டிருப்பதை எங்களால் பார்க்க முடிகிறது ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக போராடி இந்த நாட்டினுடைய கலாச்சார சின்னத்தை அதே இடத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி சட்டத்தின்படி நிறுவுகின்ற இந்த பொன்னாள் இந்த பாரத வரலாற்றிற்கு மிகப்பெரிய திருநாளாக அமையப்போகிறது என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை அந்த திருநாளை கொண்டாடுவதற்கு நாடே தயாராகி கொண்டிருக்கிறது இந்த நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களையும் சரி ஒவ்வொரு நபர்களையும் பாரத பிரதமர் வேண்டுகோள் வைத்திருக்கிறார் ஒவ்வொரு ஒவ்வொருத்தரிடமும் இந்த விழாவை மிகச்சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்று இது அடிமை சின்னத்தை மாற்றி இந்த நாட்டினுடைய உண்மையான கலாச்சார நாயகனுக்கு ஒரு கோயில் அதே இடத்தில் அமைகின்ற நாள் வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பொறிக்கக்கூடிய நாளாக நாங்கள் பார்க்கிறோம் அமைச்சர் உதயநிதி நீங்கள் காலையில் ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு மத நம்பிக்கைகளுக்கோ ராமர் கோவில் திரும்ப திமுக எதிரியல்ல ஆனால் கட்டப்பட்ட இடம் என்பது மசூதி இருந்துட்டு கட்டி அங்கே இடிச்சிட்டு கட்டியிருக்கிறோம் காட்டி எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை நீங்கள் காலையில் சொல்லியிருக்கோம் கோயிலாக இருக்குது இது அரசியல் நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனாலும் அவருக்கான ஒரே ஒரு பதில் மசூதி கட்டப்பட்டதே ஒரு கோயிலை இடித்துதான் என நாங்கள் சொல்லவில்லை உச்சநீதிமன்றமே சொல்லி இருக்கிறது அதனால் இடிக்கப்பட்ட இடத்தை அதை உரிமையாளர்களுக்கு தானே நியாயமாக இருக்கும் அவரோட ஆர்குமெண்ட் படியே பார்த்தாலும் கோயில் இருக்கின்ற இடத்தை கோயிலுக்கு கொடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம் அதனால் அவருடைய தகப்பனார் நேரில் கூட அழைப்புதலை வாங்க மறுத்துவிட்டார் ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அரசியல் மகனுடைய அரசியல் ஒரு வழி மனைவியினுடைய அரசியல் வேறு வழி அம்மையார் அவர்கள் திருமதி ஸ்டாலின் அவர்கள் அழைப்புதலை பெற்றுக்கொண்டு வருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள் திரு உதயநிதி மட்டுமல்ல அந்த இயக்கத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நாங்கள் அழைக்கிறோம் எப்படி நீங்கள் கிறிஸ்தவ மதத்திற்கு அவர்களுடைய ஆலயத்திற்கு சென்று அவர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ இஸ்லாமியர்களுக்கு வாழ்த்து சொல்கிறீர்களோ அதுபோல இந்த கோயிலுக்கும் வந்து ராம பக்தர்களுக்கு வாழ்த்து சொல்வதுதான் நீங்கள் பேசுகின்ற அனைவருக்குமான நீதிக்கான அரசியலாக இருக்க முடியும் ஏற்படுத்தி எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க திருவள்ளுவருடைய புகைப்படம் என்பது குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வந்ததற்கு பின்பாக சமய அடையாளங்கள் எதுவும் இல்லாத திருவள்ளுவராக அவர்கள் அதை முன்னிறுத்தினார்கள் நிறுவ பார்த்தார்கள் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதும் அதற்கு முற்பட்ட காலத்திலே நம்முடைய தமிழகத்தை சார்ந்த பல்வேறு ஆன்மீக மடங்கள் இருக்கிறது ஏன் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் வரைந்த திருவள்ளுவர் சமய அந்த அடையாளங்களோடு காணப்படுவது என்பது புத்தகங்களில் திருவள்ளுவர் எப்படி இருந்தாரோ அதுபாடு இன்று வந்து பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அந்த அடையாளத்தோடு அதை வெளியிடுகிறார்கள் உண்மையாகவே திருவள்ளுவர் சமய சார்பற்றவர் என்றால் திருக்குறளிலே எத்தனை இடங்களில் விஷ்ணுவை பற்றி லக்ஷ்மியை பற்றி எல்லாம் வந்திருக்கிறது அதையெல்லாம் அவங்களுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியலையா இல்லை திருக்குறளை ஒழுங்காக படிக்கலையா இப்போது அமைச்சர் ஜெயக்கு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பாஜக தலைவர் அண்ணாமலை வந்து முதல்வர் வந்து இலவச அதே சமயம் வந்து தமிழகத்தில் தாமரை வந்து மலராத தமிழகத்தில் தாமரை மலர்ந்து நாலு பேர் சட்டமன்றத்துக்கு உள்ளாக இருக்கிறோம் ஒன்று இரண்டாவது எல்லா அரசியல் கட்சிக்குமே

ஜல்லிக்கட்டை பற்றி வேணா ஒரு ட்விட்டரில் பதிவு போட்டிருந்தாங்க இல்லைனா வந்து சனாதனத்தோட வந்து தொடர்புடையது அப்படின்னு அதுக்கு வேணாண்ணா பூ வெங்கடேசன் மொழிகளில் வேண்டாம் கண்டனம் தெரிஞ்சுக்காங்க தமிழகத்தில் ஜல்லிக்கட்டு நடக்கின்ற பொழுது அது அலங்காநல்லூரில் இருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஜல்லிக்கட்டும் இல்லை மஞ்சு விரட்டுன்னு சொல்லப்படக்கூடிய அந்த காளைகள் விரட்டு இது எல்லாமே கோயிலோடு தொடர்புடையது இதை திரு சு வெங்கடேசன் மறுக்க முடியுமா கோயிலில் சாமி கும்பிட்டு தாங்க காளையை வகுத்து விடுவாங்க அதுதாங்க இந்த நாட்டோட மரபு அதுதாங்க பண்பாடு சாமி கும்பிடாம கோயிலில் வந்து காளைங்களை விடுறது எங்காவது பார்த்துருக்கீங்களா அப்போ சாமி கும்பிட்ற காளைங்க அப்படின்னா அது வந்து மத சார்பான காளைங்களா ஏதாவது திராவிட முன்னேற்ற கழகம் இந்த கம்யூனிஸ்ட்ல இவங்க மத சார்பின்மை என்கின்ற பெயரிலே ஹிந்து மதத்தினுடைய அடையாளம் பண்பாடு கலாச்சாரத்தை சீரழிப்பது அல்லது அதை பற்றி அவமானப்படுத்துவது தான் இவங்களோட வேலையை கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு தான் காலை வந்து விடுவாங்க இல்ல சாமி காலைங்கிறத தனியா உண்டு ஜல்லிக்கட்டுக்கு முதல் காலை யாரோட காலை சாமியோட காலை தான் வெளியில வரும் அப்ப இருந்து ஜல்லிக்கட்டை பிரிக்கலான்னு நினைக்கிறாங்களா ஜல்லிக்கட்டு என்பது ஹிந்து கலாச்சாரத்திலே ஹிந்து பண்பாட்டிலே ஹிந்து மத வழிபாட்டிலே ஒரு கூறு அதனாலதான் காளைய வந்து சாமியா பாப்பாங்க நீங்க மாட்டுக்கு பொங்கல் வைக்கிறதுங்கிறது பொங்கலுங்கிறது என்னங்க சூரிய கடவுளை பார்த்து கும்பிடுறது வேற ஏதாவது மதத்துல கட்பூர் ஆரத்தி காட்டுறாங்களா பொங்கலுக்கு ஆரத்தி காட்டுறோம் மாலை போட்டு திருநீர் வைக்கிறது உண்டா மற்ற மதத்தில் இந்த மதத்தில் தாங்க உண்டு இதெல்லாம் இன்னும் முட்டாள்தனமாக இருக்கு கோயில் சம்பந்தமானது இல்லை பண்பாடு சம்பந்தமானதுன்னா உடனே எல்லாத்தையும் பிரிச்சிருவீங்களா நீங்க ஜல்லிக்கட்டு என்பது ஹிந்து மதத்தினுடைய ஹிந்து கலாச்சாரத்தினுடைய சனாதன தர்மத்தினுடைய ஒரு பகுதி சனாதன தர்மம் தான் மனுஷன் மட்டும் இல்லை இங்கிருக்கக்கூடிய மிருகங்களையும் சமமாக பார்ப்பதற்கு சொல்லித்தருகின்ற ஒரு தர்மம் அது இன்னைக்கு சங்க பரிவார சார்பில் அடுத்த மையக்கூட கொடுக்கல தேர்தல் சம்மந்தமாக ஏதாவது இருக்குங்களா அதில் நீங்களும் அந்த கலந்துக்கிட்டீங்களே அது ரெண்டு மணிக்கு எடுக்கல அது சொல்லுங்களேன் தேர்தல் சம்பந்தமான ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கா திமுக எதிர்ப்பு தெரிவித்து கடந்த மனிதன் ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறது தேர்தல் சீர்திருத்தினுடைய அடுத்த கட்டம் இவ்வளவு பெரிய நாட்டில் வருஷம் முழுக்க தேர்தல் நடத்துகின்ற பொழுது அந்த மாநிலத்தில் எந்த விதமான வளர்ச்சிப் பணியும் மேற்கொள்ள முடியாது அது மட்டும் இல்லை மத்தியில் இருக்கக்கூடிய ஆளுகின்ற அமைச்சர்களாகட்டும் அதிகாரிகளாகட்டும் அவர்களுடைய நேரம் எல்லாம் வந்து இந்த எலெக்ஷன்லையே இருக்கு அதனால் இதை நோக்கி அந்த சீர்திருத்தத்தை நோக்கி செல்வதற்கு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கொடுங்க அதை விட்டுட்டு புறக்கணிக்கிறது இல்லை மறுக்கிறதுங்கிறது சரியா வராது இது ஒரு ப்ராக்ரெசிவ் ஸ்டெப்பு இதில் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள் விவாதிப்போம் எப்படி வந்து நாட்டில் தேர்தல் செலவுகளை குறைக்கிறது ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்துறது மூலமாக என்ன சாதகங்கள் இருக்கு பாதகங்கள் இருக்குது ஒரு கருத்து பரிமாற்றத்தை ஆரம்பிப்போமே மேடம் கணக்கு கேட்டுருக்கிற கவர்னர் அதை பற்றி எப்படி பார்க்குறீங்க தமிழக அரசு கணக்கு கேட்குறாரு கவர்னர் அரசியலமைப்பு சட்டத்தில் கவர்னருக்கு என்ன அதிகாரம் இருக்கோ அதை அவர் வந்து பயன்படுத்துவார் அவ்வளோ இந்தியா நாட்டில் ஒரு கோயிலை வந்து இப்போ அடிக்கல் தட்டுறதோ இல்லை கும்பேசத்துக்கு போகிறதோ அது வந்து பாரத பண்ணக்கூடாது சொல்லக்கூடாது இப்படியே தொடர்ந்து போச்சுன்னா அரசியலமைப்பு சட்டமே கெட்டு போயிருந்து சொல்லி அரசியலமைப்பு சட்டத்தின்படி அனைத்து மதங்களும் சமமாக பார்க்கப்பட வேண்டும் இந்த நாடு சுதந்திரம் அடைந்ததற்கு பின்பாக சோமநாதர் ஆலயம் இந்த அரசாங்கத்தால் கட்டி எழுப்பப்பட்டது இதெல்லாம் அரசாங்கம் அனுப்பிச்சான் நம்ம நாட்டில் இருக்கிற கோயிலை நம்ம கவர்மெண்ட்டு தாங்க பார்க்கணும் நம்ம ஊரில் சாமி கும்பிட்றவங்கள கவர்மெண்ட்டு தாங்க காப்பாற்றணும் அப்போ வேறு யார் வந்து காப்பாற்றுவாங்க அரசாங்கத்திற்கு ஒரு பொறுப்பு இருக்குது மக்களுடைய உணர்வுகள் மக்களுடைய நம்பிக்கைகள் எங்கே வித்தியாசப்படுத்தக்கூடாது எங்களுக்கு இந்த மதம் தான் வேணும் அப்படின்னு வித்தியாசப்படுத்தக்கூடாது எல்லா மதத்தையும் ஒரு அரசாங்கம் சமமாக பார்க்கணும் இதுதான் எங்கள் நிலைப்பாடு நன்றிங்க நன்றி